கதிர் ராஜி பேர் எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் பெரிய கார் ஒன்றை கொண்டு வந்து பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நிறுத்திட்டு கதவை திறந்து விட்டுட்டு ராஜி ஏறி உட்காரு அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ராஜிக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. என்ன இது, எதில் போக போகிறோம் நம்ம சென்னைக்கு? அங்கே வீட்டில் மாமா அத்தைக்கிட்டேலாம் நம்ம பஸ்ஸில் போகிறதா சொல்லிட்டு வந்தோமே அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கதிர் சொல்கிறாரு, இல்லை ராஜி, நம்ம இந்த காரில் தான் போக போகிறோம். எனக்கு உன்னை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போகிறோம். அதனால் நல்லா சொகுசாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அங்கே கூட்டிகிட்டு போய் பரீட்சை ஹாலில் விடணும், அதுதான் என்னோடய ஆசை. அதனால் என் ஃப்ரெண்டு எனக்கு தெரிஞ்சவன் அவன்கிட்ட அவனோட காரை இங்கே கடனாக வாங்கிட்டு வந்திருக்கேன், போகலாமா, ஏறி உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு கதவை திறந்து விட்டுட்டே கதிர். உடனே ராஜியும் அப்படியா சரி அப்படின்னு ஏறி உட்காந்துக்கிறாங்க. போக போக மனசுக்குள்ள கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது ராஜிக்கு. கதிர்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்துட்டு மாமாக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு நினைக்கவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கதிர் அந்த ஹைவேல ஸ்பீடாக ஓட்டிகிட்டு இருக்கிற அந்த சொகுசு காரை அப்படியே மெதுவாக பிரேக் போட்டு ஓரமாக நிறுத்திட்டு, ராஜி ஒரு நிமிஷம் இறங்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறாரு. அங்கே பார்த்தோன்னா அடியில் சரியான ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு. அந்த நேச்சுரல் அழகை அப்படியே ரசிச்சுட்டே கை கட்டி நின்று ராஜி கிட்ட பேசுகிறாரு கதிர். ராஜி, எப்படியாவது உன்னை போலீஸ் ஆகணும், ஆக்கியே தீரணுங்கிற வைராகியம் எனக்கு இருக்குது, உனக்கு எப்படி? அதெல்லாம் நான் வீட்டில் கேட்டுட்டு தானே இங்கே சென்னை வர்றதுக்கே சம்மதிச்ச, திரும்ப எதுக்கு பயக்கிற? என்ன வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எதுக்காக இங்கே நிறுத்தினேன்னு தெரியுமா? நீ நம்ம வீட்டு யோசனையை டோட்டலாக மறந்துட்டு இங்கே கொஞ்சம் கண்ணை மூடி நின்று ஒரு நிமிஷம் அப்படியே திறந்து பாரு, எவ்வளவு அழகாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓடுற ஆறையும் அதை சுற்றி பச்சை பசேல்னு இருக்கிற வயல்வெளியையும் பார்க்க சொல்கிறாரு. உடனே ராஜியும் சந்தோஷமாக அதை பார்த்துட்டு, ரெஃப்ரெஷ் ஆயிடுச்சு எனக்கு, போகலாம் இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதிரும், இப்போ ஏறு, எப்போவுமே ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இருக்கணும் ராஜி அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி எக்ஸாம்க்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா, இப்போ எடுத்து படிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டே டிரைவ் பண்ணிட்டு போகிறாரு கதிர். அப்போ கியர் மாத்துறக்காக அந்த கியர் மேலே கையை வச்சிருக்கும் பொழுது ராஜி அப்படியே கதிரோட கை மேலே தன்னோட கையை வச்சு தடவி கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ராஜியை அப்படியே கண்ணை பார்க்குறாரு கதிர். கதிரோட கண்ணை பார்க்குறாங்க ராஜி.
கதிர் உடனே ராஜி கிட்ட சொல்கிறாரு, ராஜி ஏதாவது படிக்க வேண்டியது இருந்தா படி அப்படின்னு சொன்ன உடனே ராஜியும் சரி அப்படின்னு புக்கை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ராஜிக்கு அப்படியே தூக்கம் வந்து தூங்கிடுறாங்க.
அவங்க தூங்குறதையும் ரசிச்சுட்டே ஓட்டுறாரு வண்டியை கதிர். அப்படியே காலையில் வெடிஞ்சிடுது. சென்னை போய் சேர்ந்துடுறாங்க. சென்னையில் அங்கே எக்ஸாம் சென்டருக்குள்ளே போகிற ராஜி நல்ல முறைக்கு எக்ஸாம் எழுதிட்டு வரணும்னு அப்படியே பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் கதிர் வேண்டிக்கிட்டு வர்றாரு. எக்ஸாமை முடிச்சுட்டு வெளியில் வர்ற ராஜி கிட்ட என்ன ஓகேவா ராஜி அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராஜியும் டபுள் ஓகே, முடிஞ்ச வரைக்கும் எல்லா கொஷின்ஸும் கரெக்டாக எழுதிட்டேன், கண்டிப்பாக எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நான் பாஸ் ஆகிடுவேன் இந்த எக்ஸாமில் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க ராஜி. அப்போவே கதிர் சொல்கிறாரு, எனக்கு எப்போவோ தெரியும் ராஜி, நீ கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவேன் இந்த எக்ஸாம்லன்னு. எனக்கு உனக்கு உன் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட எனக்கு உன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கதிரோட கையை கட்டி அணைச்சு தன்னோட தலையை அவரோட தோள் மேலே சாய்ச்சிக்கிறாங்க ராஜி. தலையை நீவி கொடுத்த கதிர், சரி போகலாமா, இங்கே சென்னையை எங்கேயாவது கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு போகலாமா ராஜி அப்படின்னு வாயை திறந்து சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அங்கே பாண்டியன் கிட்ட இருந்து கால் வருது ராஜிக்கு. உடனே ராஜியும் கதிர்கிட்ட சொல்கிறாங்க, மாமா தான் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, அவருக்கு என்னவா எடுத்து பேசு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, ஏங்க மாமாவை கோச்சுக்கிறீங்க, அவர் நம்ம நல்லதுக்காக தானே சொல்கிறாரு, அவருக்கும் நம்ம செய்யறது நல்லது தான்னு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சாதான் புரியும். அதனால் இந்த விஷயத்தில் நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு நீங்கள் இன்னைக்கு நேற்று கோபப்பட்ட மாதிரி மாமா கிட்ட வெடுக்குன்னு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. மாமா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியனும் எப்பவும் போல அக்கறையோட கேட்குறாங்க ராஜி கிட்ட, ஏப்பா ராஜி என்ன சென்னை போய் கல்யாண ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே முடிச்சாச்சு மாமா அப்படின்னு சொன்ன உடனே உடனே இன்னைக்கு மத்தியானமே பஸ் ஏறிடுவீங்க தானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராஜி என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டே கதிரை பார்க்கும் பொழுது கதிர் சொல்றாரு, இல்லை இன்னைக்கு ஈவினிங் தான் கிளம்புவோன்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே ராஜியும் மாமா இல்லை மாமா இன்னைக்கு ஈவினிங் தான் கிளம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, எப்பா ராஜி போகும்போது கோபத்தில் அவசரத்தில் பணம் கொடுத்து விட மறந்துட்டேன், இப்போ செந்தில்கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு 500 ரூபா போட்டு விடுவான், அங்கே சென்னையில் ஏதாவது சுற்றி பார்க்கணுன்னா சுற்றி பார்த்துட்டு சௌகரியமாக சாயங்காலம் பஸ் ஏறி வாங்க, அப்போ தான் காலையில் இங்கே வந்து சேர்றதுக்கு சரியாக இருக்கும், இல்லைன்னா நைட்டு அன்டைமில் கொண்டு வந்து இங்கே விட்டால் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் திரும்பி வர்றது சிரமமாக இருக்கும், அதனால் நைட்டு பஸ் ஏறி உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜியும் சரி மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறம் கதிர் சொல்கிறாரு, இவருக்கு எவ்வளோ ஒரு தாராள மனசு பாத்தியா ராஜி, இங்கே சென்னையை சுற்றி பார்க்கறக்கு 500 ரூபா அனுப்பிச்சுட்றாராம், எங்கள் அப்பா கூட என்ன தான் பேசுறது அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் பணத்தோட அருமை தெரியும், அதுவும் மாமா சின்ன வயசுலேருந்து யாருமே இல்லாமல் சுயமாக தன்னோட முயற்சியினால் முன்னேறி இந்த அளவுக்கு உங்கள் 4 பேர்த்தையும் வளர்த்து ஆளாக்கி சம்பாதிச்சு வச்சுருக்காருன்னா எல்லாம் அவரோட இந்த சிக்கனமான போக்கு தான் காரணம். அதனால் நான் என்றைக்குமே அவரை தப்பு சொல்லவே மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதிர் மனசுக்குள்ள ராஜியை பற்றி பெருமையாக நினச்சிக்கிறாரு. பரவாயில்லடி, நீ என்னை விட எங்கள் அப்பாவை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு. உடனே ராஜியும் சரி வாங்க நம்ம போய் இங்கே பீச் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் இங்கேருந்து கார் எடுத்தோன்னா காலையில் போய் ரீச் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ராஜி சொன்ன உடனே ரெண்டு பேருமே பீச்சுக்கு போகிறாங்க. அங்கே பீச்சுக்கு போய் ரெண்டு பேருமே ஒருத்தரை விட்டு ஒருத்தர் மனசு விட்டு பேசுகிறாங்க, சந்தோஷமாக விளையாடுறாங்க.
அங்க
அந்த டைமில் பாண்டியன் வீட்டில் மீனாவும் செந்திலும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்நேரம் ராஜி எக்ஸாமெல்லாம் எழுதி முடிச்சிருப்பாள்ல மீனா அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, ஆ ஆமாங்க மத்தியானமே முடிச்சிருப்பா, நான் ராஜிக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே அங்கே ஆஃபீஸில் ஃபோனை யூஸ் பண்ணால் ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூப்பிடலான்னு நினச்சேன், இருங்க கூப்பிட்டு கேட்கலாம் என்னதான் ரெண்டு பேரும் பண்ணிகிட்ருக்காங்கன்னு அப்படின்னு சந்தோஷத்தில் மீனாவும் செந்திலும் ஒன்றா உட்காந்துட்டு ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ராஜி ஃபோனை அட்டன் பண்ணி அக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ராஜி என்ன எக்ஸாம் எல்லாம் நல்ல முறைக்கு முடிச்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கோமதி காஃபி எடுத்துகிட்டு வர்றாங்க மீனாவுக்கு. ஏய் மீனா, ஆஃபீஸில் இருந்து வந்தும் வராமல் ஒரு கிளாஸ் காஃபியாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசலாம்ல, யாருக்கிட்ட என்ன எக்ஸாம் முடிச்சிட்டியான்னு கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. வேற யார் அத்தை, நம்ம ராஜியை தான் அப்படின்னு மீனா உளறிடுறாங்க. உடனே செந்தில் இருந்துட்டு அச்சோ இந்த உளறு வாயை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்துட்டு முறைக்கிறாரு. உடனே கோமதி இருந்துட்டு என்னது ராஜி கல்யாணத்துக்கு தானே போயிருக்கிறதா மாமா கிட்ட சொல்லிட்டு போனா, நீ என்ன பரீட்சை எழுதிட்டியான்னு அவகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு கோமதி சந்தேகமாக கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு அத்தை நான் எங்க ராஜின்னு சொன்னேன், விஜின்னு சொன்னேன், என் ஃப்ரெண்டு, அவளுக்கும் என்ன மாதிரியே கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகணும்னு ஆசை, அதுக்காகத்தான் எக்ஸாம் எழுதியிருக்கா இன்னைக்கு, அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே கோமதி வழக்கம் போல் ஈஸியாகவே ஏமாந்துடுறாங்க. ஆனால் அதுதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி காஃபி ஆறிற போது ரெண்டு பேருமே குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கிட்டையும் மீனா கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க வெளியில கோமதி. அப்போ செந்தில் சொல்றாரு மீனா கிட்ட, ஏய் மீனா நல்ல வேளை ராஜியும் கதிரையும் உன் வாயாலேயே மாட்டி விட்டுருப்ப அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்றாங்க, நீங்கள் வேறங்க, நான் வேணும்னே தான் அத்தைக்கிட்ட ராஜின்னு சொன்னேன், ஏன்னா அவங்கள பின்னாடி இப்படி ஒரு பொய் சொல்லி ஏமாத்துறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் சொல்கிறாரு, ஆமாண்டி மீனா ஆமாம், என்னை விட எங்கள் அம்மாவை நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபோனில் தொடர்ந்து ராஜி கூட பேசுகிற மீனா சொல்கிறாங்க, ஏய் ராஜி இதுதான் சான்ஸு, இன்னொரு டைம் நம்ம சென்னைக்கெல்லாம் போவோமான்னு தெரியாது, அதனால் கதிரை கூப்பிட்டு எங்கெங்கே சுற்றி பார்க்கணுமோ அங்கே எல்லாம் பார்த்துட்டு வா, உனக்கு ஏதாவது அமௌண்ட் வேணும்னாலும் சொல்லு, நான் செந்தில் கிட்ட சொல்லி போட்டு விட சொல்கிறேன், எங்கே பக்கத்தில் தான் கதிர் இருக்காரா கொடுங்க அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க.
உடனே ராஜியும் கதிர் இந்தா மீனாக்கா பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கொடுக்குறாங்க. உடனே கதிரும் அண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே கதிர் எனக்கு தெரியும் நீங்கள் சென்னைக்கு எக்ஸாமுக்கு கூட்டிகிட்டு போகிற சாக்கில் ராஜியை அப்படியே ஹனிமூன் ட்ரிப் மாதிரி கூட்டிகிட்டு போகலான்னு தானே ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு ஐடியா பண்ணி ஃப்ரெண்டோட காரை வாங்கிட்டு போயிருக்கீங்க, என்ஜாய் மகனே என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க மீனா.
உங்க
உடனே கதிரும் அண்ணி அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் இன்னைக்கு நைட்டே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் சொல்கிறாரு, டேய் அப்பா உனக்கு 500 ரூபா பணம் போட்டு விட சொல்லியிருக்காரு, நான் 2000 ரூபா நமக்கு கடைக்கு ஒருத்தங்க கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதை வாங்கி எப்படியாவது கடை கணக்கு வழக்கில் ஏதாவது குழப்பம் பண்ணி நான் அதை இது பண்ணிக்கிறேன், சமாளிச்சுக்கிறேன், உனக்கு 2000 ரூபா அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்ருக்கிறேன்டா, நாளைக்கு ஃபுல்லாக இருந்து சென்னையை சுற்றி பார்த்துட்டு நீயும் ராஜியும் சந்தோஷமாக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, அது எப்படிக்கா வீட்டில் வந்தால் மாமா 2 நாள் என்ன பண்ணீங்க, கல்யாணத்துக்கு போனால் ஒரு நாளில் தானே வரணும்னு சொன்னீங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் ராஜி, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே செந்திலும் சொல்கிறாரு கதிருக்கு, டேய் கதிரு சந்தோஷமாக இருந்துட்டு வாடா, அப்பாவை சமாளிச்சுக்கிறேன் நான், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணா நீயே சமாளிக்காட்டியும் அப்பா என்கிட்ட பேசிடுவாரா, நானே அவரை சமாளிச்சுக்குவேன், சென்னையை சுற்றி பார்த்துட்டு தான் வந்தோன்னே உண்மையை சொல்லிடுவேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கதிர். உடனே செந்தில் சொல்கிறாரு, டேய் கதிர் கொஞ்சம் அப்பா கிட்ட பேசும் பொழுது அடக்கியே வாசிடா, பாவம் அவர் கூட நீ எடுத்தோம் கவுத்தோன்னு போட்டிக்கு போட்டியாக பேசினேன்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் உன் மாமனார் ஆப்போசிட்டில் வீட்டில் இருக்காங்கல்ல அவங்களுக்கு தெரிஞ்சா இதை விட சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நீ எப்போ ஏட்டிக்கு போட்டியாக பேசினாலும் அப்பாவும் உன் கூட அதே அளவுக்கு வீராப்போட பேசுகிறாரு, இதனால் நம்ம குடும்பத்தில் சண்டை வந்துடும். இன்னைக்கு கூட பாரு, நீ சென்னை போகிறது விஷயமா போலீஸ் எக்ஸாம் எழுதுறது விஷயமா நேற்று அப்பாவை ராஜிக்கு வேண்டி அவ்வளவு எதிர்த்து பேசினல்ல, அதுக்கப்புறம் அம்மா அன்னைக்கு ஃபுல்லாக ஈவினிங் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல, என்னடா இந்த கதிர் இப்படி பண்ணுறான், அப்பாவுக்கும் அவனுக்கும் ஒத்தே வரமாட்டேங்குதுன்னு அம்மா ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்காகவாவது நீ அப்பா கூட பேசும் பொழுது உன்னோட கோபத்தையும் உன்னோட நேர்மையையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுடா மகனே அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, சரி சரி எங்கள் கூட பேசி உங்களோட ஹனிமூன் ட்ரிப்போட டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இப்போவே வச்சுட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஹனிமூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க மீனா. உடனே ராஜியும் அக்கா போங்கக்கா அப்படின்னு வெட்கப்பட்டுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பீச்சில் கல்லை எடுத்து போட்டு அப்படியே உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ராஜி இப்போ ரிட்டன் எக்ஸாமில் எப்படியா இருந்தாலும் பாஸ் ஆகிடுவேன், அடுத்தது ஃபிசிக்கல் எக்ஸாம் தான், அதுலேயும் பாஸ் ஆகிடணும், என்ன சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கதிர். பாண்டியனோட கடைக்கு மளிகை ஜாமானை வாங்க வந்த கதிர் காரை வாங்கிட்டு போன ஃப்ரெண்டோட அம்மா சொல்லிடுறாங்க, கதிர் தம்பி வந்துச்சு எங்கள் காரை தான் எடுத்துட்டு சென்னைக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆகிறது. உடனே செந்திலை கூப்பிட்டு கேட்குறாரு, டேய் செந்தில் இங்கே வாடா, இந்த கதிர் பையன் பஸ்ஸில் போயிருக்கிறதா தானே நம்ம கிட்ட சொன்னான், இவங்க காரை வாங்கிட்டு தான் போயிருக்கான், இன்னும் என்னென்ன போய் சொல்ல போறானோ இவன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு பாண்டியன். உடனே செந்தில் சொல்கிறாரு, அப்பா அவன் என்கிட்ட அதெல்லாம் சொல்லலை, பஸ்ஸில் போகிறதா தான் சொன்னான், பரவாயில்லப்பா அதனால் என்ன, பஸ்ஸில் போனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போயிருப்பானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சமாளிக்கிறாரு. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, டேய் அதை என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமான்னு.